தவெக தொண்டர்கள் புது தொண்டர்கள், அவங்கள இன்னமேல் தான் அலைன் பண்ணி அவங்க இன்னமேல் தான் பத்து பதினஞ்சு பொதுக்கூட்டங்களுக்கு போய் பழகி நம்ம இது இது மாதிரிலாம் இருக்கணும்னு கத்துக்குவாங்க. அவங்க தலைவர்களும் இன்னமேல் தான் வழிநடத்த சௌரியமா இருக்கும். இந்த இடத்துல படிச்சிருந்தாலும் நிறைய அனுபவம் இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம தலைவரை பார்க்கணும், நம்ம தலைவரை கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் தொண்டர்களுக்கு இருக்குமே ஒழிஞ்சு,
ஒரு இந்திய குடிமகனுக்கு வந்து எல்லா உரிமையும் உண்டு. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது சரி, அரசியலுக்கு வர்றது சரி, அது எல்லாத்துக்குமே தகுதி உண்டு. அதுல வந்து தகுதி இல்லைன்னு யாருமே நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது. அவர் எந்த இடத்துலையும் தேர்ந்தெடுக்காம அவர் ஒரு கவுன்சிலர் பதவி கூட அவங்க கட்சிக்காரங்களை எதுவுமே கொடுக்காம தகுதி இல்லை தகுதி இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்கள ஒரு ஒரு அதிகாரத்துல எதுலையும் உட்கார வச்சு அவங்க செயல்பாடு சரியில்லைன்னா மட்டும்தான் தகுதி இல்லைன்னு சொல்ல முடியுமே ஒழிய.
இது வந்து மக்களுக்கு வந்து போதிய விழிப்புணர்வு இல்லை. நம்மளோட சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம குழந்தைங்க இவங்களெல்லாம் நம்ம கூட்டிகிட்டு போயிடக்கூடாது. அதுதான் முக்கியமான காரணமே.
வணக்கம். கரூரில் நடந்த அந்த பெரும் துயரம், தவெக தலைவர் விஜய் அவர்களின் பிரச்சார கூட்டத்தில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியான சம்பவம் தமிழகத்தை மட்டுமல்லாமல் இது இந்திய அளவில் ஒரு பெரும் துயரமாக பார்க்கப்பட்ட விஷயம். இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைந்த பின்பு அதையொட்டி நடந்த சர்ச்சைகள், விமர்சனங்கள், பல்வேறு விவாதங்கள் பரவலா பேசப்பட்டு வந்தன. அந்த நிகழ்வு குறித்து சற்றே கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களை அழைத்து தனது பனையூர் இல்லத்தில் வைத்து அவர்களுக்கு ஆறுதல் கூறியுள்ளார். இந்த நிகழ்வு குறித்து நாம் கரூர் மக்கள் சில பேரிடம் பேசினோம். அதாவது விஜய் அவர்கள் வந்து நேர்ல வந்து ஆறுதல் சொல்லாமல் அவர் வீட்டுக்கு அழைத்து ஆறுதல் சொல்லியிருக்காரு, இதை எப்படி பாக்குறீங்க? விஜய் அவர்களுடைய அரசியல் எந்த அளவுக்கு எடுபடும்? அவர் வந்து இந்த தேர்தல் களத்தில் வந்து பிடிதாங்கி நிப்பாரா போன்ற கேள்விகள் எல்லாம் நாம் முன்வைத்தோம். கரூர் மக்கள் நிறைய பேர் வந்து பேச தயங்குறாங்க. பொதுவாக இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு அவங்க அச்சப்படுறாங்க. குறிப்பா அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் இன்னும் அச்சப்படுறாங்க. நம்ம ஜென்ரலா ஒரு சில பேர்கிட்ட பேசணும், அதுல சில விஷயங்களை நம்ம பார்ப்போம்.
விஜய் இங்க வந்து ஆறுதல் சொல்லணும்னா விஜய்க்கு பாதுகாப்பு தரவோ இல்ல கா அரசு இயந்திரம் வந்து அதை அதுக்கு அனுமதி கொடுக்கவோ கண்டிப்பா மாட்டாங்க. ஏதாவது ஒரு பெரிய மண்டபத்துல வச்சு அதை ஆர்கனைஸ் பண்ணி ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு விஜய் நினைச்சாருன்னா கூட, இப்போ ஆளும் கட்சியோட தூண்டுதல் தூண்டுதலோட பேர்ல யாரும் ஆளும் கட்சிக்கு பயந்துகிட்டு மண்டபத்தை கொடுக்க தயாரா இருக்க மாட்டாங்க. அதனால அவர் பாதிக்கப்பட்ட மக்களை அங்க அழைச்சு ஆறுதல் சொன்னது சரியான விஷயம்தான் நான் ஃபீல் பண்றேன். நிச்சயமா அவர்ல அவர் வந்து நேர்ல வந்திருக்கிறத தவிர்த்தது தான் நல்லதுங்க. விஜய் நேர்ல வர்றதுனால பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் பிரச்சனை, யதார்த்தமான முறையில ஏதாவது அசவா அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இப்ப நம்ம விஜய் வந்திருந்தப்ப நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்ததே அதை கண்கூடா நம்ம பார்த்துருக்குறோம். அது மாதிரி அசம்பாவிதங்களை தடுத்திருக்கலாம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் விஜய்க்கும் அசம்பாவிதம் நடக்கிறத தவிர்க்கிறதுக்கும் இது ரொம்ப நல்லது. அதனால அவர் நேரில் வராதது தான் நல்லது.
இல்லை, வந்திருக்க கூடாதான். யாராவது எல்லா தகவலும் இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கேயே உரிய பாதுகாப்பு தராதவங்க அவ்வளோ ஒரு அசம்பாவிதம் நடந்துக்கிற இடத்துல விஜய் வந்தால் எப்படி அவங்களால பாதுகாப்பு தர முடியும்? மாற்று கட்சிகள் எல்லாருமே வந்து அங்கே குவிஞ்சிருக்கிறாங்க. அவர் மேலே தாக்குதல் அதிகப்படுத்தி தான் பண்ணியிருப்பாங்களே ஒழிய அவங்க வந்து அவருக்கான உண்டான பாதுகாப்பும் கிடைச்சிருக்காது, மக்களை சந்திச்சிருக்கவும் முடியாது. அது வேற வன்முறையாக மாறி இருக்கும். அவர் வராதது நல்லதுதான்.
இல்லை, நேரில் வந்திருந்தா கண்டிப்பாக அன்னைக்கு நடந்த பிரச்சனை இப்போ மறுபடியும் நடந்திருக்கும். அவரோட ரசிகர்லாம் கூட்டமாக வந்திருப்பாங்க. அன்னைக்கு நடந்த மாதிரி ஏதாவது உயிர் சேதம் வாய்ப்பட ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
இல்லை, வந்துடக்கூடாது. வந்தால் கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஏன்னா இங்கே உள்ளவங்க யாரும் கம்முன்னு இருக்க மாட்டாங்க. வரும், தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும். அதனால தான் விஜய் வரல.
போட்டியிடுறது அவரோட விருப்பங்க. ஆனா எனக்கு விருப்பமான்னு கேட்டா வாய்ப்பே இல்லைங்க. கரூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது வந்து கொங்கு பெல்ட்டுங்க. இங்க வந்து மக்கள் வந்து சில கட்டமைப்புல இருப்பாங்க. ஹைடான சில விஷயங்களை மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க. இவங்க இப்படி வந்து இது பண்ணாதான் இந்த பகுதி மக்களுக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் விஷயத்தை வந்து ஹைடா வச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக விரும்புகிறார். அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக நம் நமக்கு நல்லது செய்வாருன்னு நம்பிக்கை இருக்குது. அவர் தான் கண்டிப்பாக வரணும்.
அது வந்து விஜயோட நிலைப்பாட்டில் தான் இருக்குது. அவர் வந்து இன்னும் அவர் இன்னும் முழுமையாக அந்த ஒரு துயரத்துலேருந்து இன்னும் வெளியில் வரல. இன்னும் வந்து இன்னும் ஆறு மாத காலம் இருக்குது. இன்னும் அவரோட கட்சி செயல்பாடுகள் இன்னும் எப்படி இருக்குன்னு தெரியல. அவர் எடுக்கிற முடிவில் தான் இருக்கு. ஒரு த ஒரு இந்திய குடிமகனுக்கு வந்து எல்லா உரிமையும் உண்டு. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது சரி, அரசியலுக்கு வர்றது சரி, அது எல்லாத்துக்குமே தகுதி உண்டு. அதில் வந்து தகுதி இல்லைன்னு யாருமே நம்ம பிரித்து பார்க்க முடியாது. அவர் எந்த இடத்துலையும் தேர்ந்தெடுக்காம அவர் ஒரு கவுன்சிலர் பதவி கூட அவங்க கட்சிக்காரங்களை எதுவுமே கொடுக்காம தகுதி இல்லை தகுதி இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்கள ஒரு ஒரு அதிகாரத்துல எதுலையும் உட்கார வச்சு அவங்க செயல்பாடு சரியில்லைன்னா மட்டும்தான் தகுதி இல்லைன்னு சொல்ல முடியுமே ஒழிய எடுத்தோடனே தகுதி இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா கூட்டத்திலையும் சில சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும். அதுக்காக ஒட்டுமொத்தமாக அவர் வந்து தகுதி இல்லைன்னு நம்ம நிர்ணயிக்க நிர்ணயிக்க முடியாது. அது நம்ம நம்மளுடைய தவறு. அதுக்கப்புறம் அவர் ஆட்சி சரியா செய்யலைன்னா தான் தகுதி இல்லைன்னு சொல்ல முடியும். அது அவரோட திரே தேர்தல் வியூகமும் இருக்கு, அவங்க கட்சியோட செயல்பாடு இருக்கு. இதை எல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக சேர்ந்தா மட்டும்தான் வெற்றி சா சாத்தியப்படும். இன்னும் ஆறு மாத காலம் இருக்குது. அவங்க திரே தேர்தல் வியூகம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் இன்னும் ஆறு மாத காலத்துக்கு அப்புறம் இந்த எலெக்ஷன் டைமில் எப்படிங்கிறது அப்போ தான் கணிக்க முடியும்.
கண்டிப்பாக ஜெயிப்பார். நூற்றுக்கு நூறு அவர் தான் வரணும். அவர் வந்து தகுதியானவர் தான். ஆனால் அவர் தான் வரணும். இந்த நாட்டுக்கு அவர் தான் வரணும். ரொம்ப தேவை.